இன்றைய Arul Tarum Amman நிகழ்ச்சி வழியே பச்சை அம்மனுக்கு மேற்கொள்ளப்பட்ட அபிஷேகம் மற்றும் ஆராதனையுடன் கூடிய சிறப்பு அலங்காரத்தை தான் காணவிருக்கிறோம். வாருங்கள், அம்மனை தரிசித்துவிட்டு வருவோம்.
சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி, சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீ துர்கை சிரித்திருப்பாள். சின்னஞ்சிறு பெண் போலே.
மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, இன்பம் எல்லாம் தருவாள் எண்ணமெல்லாம் நிறைவாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூட்டிடுவாள், பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூட்டிடுவாள்.
ஹரஹர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னானுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வாகர்த்தா விவசம் விரக்தௌ வாகர்த்தௌ பிரதிவிருக்தயே ஜெகதௌ பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஸ்ரீ மகாபச்சேம்பிகாதேவ்யை நமஹ. அருள்மிகு புஷ்பா நகர் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள அருள்மிகு பச்சையம்மன் ஆலயத்தில் Navaratri பெருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. முதல் நாள் அன்று அபிஷேகங்கள், அலங்காரங்கள், புஷ்ப அலங்காரங்கள், அர்ச்சனைகள், தீபாராதனை நடைபெற்று இந்த அம்பாளுடைய சிறப்பு பச்சையம்மன் என்றாலே பார்வதியோட சொரூபம். பார்வதியோட சொரூபம் என்றாலே பச்சையம்மன். இந்த அம்பாள் காட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க. இது முதல்ல புஷ்பா நகர் காடு புஷ்பா என்று பெயர். அதுக்கப்புறமா ஏற்பட்டது தான் நம்மளோட பச்சையம்மன். இது ரொம்ப ஆண்டு காலமாக இந்த கோவில் இருக்கிறது. வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் அருள்பாலிக்கும் ஸ்ரீ மகா பச்சையம்மன். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம். இந்த கோர்ட்டு விஷயங்கள்லாம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த இதுக்கு இந்த பச்சையம்மன் வழிபட்டால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்மளுடைய திருமணங்கள் தடைகள் நீங்கிறதுக்கு இந்த பச்சையம்மன். பச்சையம்மன் நாலு விதமான சொரூபம். சூலம் கபாலம் தான் இருக்கும் எல்லா அம்பாள்கிட்டையும். இந்த அம்பாள்கிட்ட கபாலம், பெரம்பு, பாசம், அங்குசம் அது வச்சுட்டு இருப்பாங்க. குறி சொல்கிற மாதிரி இருப்பாங்க. பச்சையம்மன் என்றாலே குறி சொல்கிறவங்க தான் அவங்க. அதனால் எல்லோரும் அனைவரும் வழிபட்டு இந்த பச்சையம்மன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஹரஹர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னானுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.